ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Hari from Veeravel mobile junction, Surandai. நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction, Tenkasi district, Surandai and Alangulam ரெண்டு லொகேஷனோட நம்மளோட பிரான்ச் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு லெனோவால ஒரு அற்புதமான ப்ராடக்ட் ரொம்பவே கம்மியான ரேட்ல வந்திருக்கு. இது வந்து ஒரு ஓப்பன் பாக்ஸ் ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்டை நான் அன்பாக்ஸ் பண்ணி அதோட ரேட்டை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த டேப் ஒர்த்து, நீங்க பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஜஸ்ட் நான் அன்பாக்ஸ் பண்றேன். மாடல் பார்த்துட்டீங்கன்னா LENOVO TAB டென்ங்கிற மாடலு. இது வந்து ஒரு டென் இன்ச் டேப். இது வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல் கிடையாது, கொஞ்சம் ஓல்டு மாடல் தான். பட் ஆனால் நான் சொல்ற ப்ரைஸ் அப்படின்னா அந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டேப் நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு டென் இன்ச்சு லெனோவா டேப் நான் கொடுக்குறேன். வைஃபை சப்போர்ட் உண்டு, மெமரி கார்டு சப்போர்ட் உண்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பத்து இன்ச்சு டேப் கிடைக்கும். ஜஸ்ட் நான் அன்பாக்ஸ் பண்றேன் பாருங்க. டேப்பை க்ளோஸரா ஓப்பன் ஆக மாட்டேங்குது. எஸ், ஓப்பன் பண்ணிட்டேன். இதுதான் லெனோவா டேபு வித் சார்ஜரோட இருக்குது. நீங்க பாக்குறீங்க, ஒரு கம்ப்ளீட் பக்கா பிராண்ட் நியூன்னு சொல்ல முடியாது, ஒரு மைல்டு ஸ்கிராச்சஸோட ஒரு குவாலிட்டியான டேப் இருக்குது. நான் அதை டிஸ்பிளே ஆன் பண்றேன் பாருங்க. அதோட டிஸ்பிளே கிளாரிட்டி எல்லாமே பாருங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்தான டேப்பு தான். இது யார் யாருக்கு செட் ஆகும், யார் யாருக்கு செட் ஆகாதுங்கிறதே சொல்லிடுறேன். இந்த டேப் பர்ச்சேஸ் பண்றதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நான் என்னோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த டேப்போட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா one G B RAM, sixteen G B storage, அது போக ஆண்ட்ராய்ட் சிக்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. வெர்ஷன் ஓல்டுங்கிறனால நிறைய ஆப் சப்போர்ட்லாம் கம்மியாக தான் இருக்கும். யாருக்கு செட் ஆகும்னா குழந்தைங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்காக ஒரு டேப் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த டேப் செட் ஆகும். ஒரு யூடியூப் மட்டும் ரன் பண்ணிக்க முடியும், அதிகமாக ஆப்ஸ் ஏற்ற முடியாது. ஏன்னா ரேம் கம்மி, அதிக மல்டி டாஸ்கிங் பண்ண முடியாது. அதனால சிம்பிளா வீட்டில் குழந்தைங்களுக்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த டேப் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். இந்த டேப் நீங்கள் வாங்கலாம்.
ஸ்டாப்.
ஒரு ப்ரௌசிங்க்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேப் உங்களுக்கு செட் ஆகும். இந்த ப்ரைஸ் ப்ரூஃபுக்கு இது கண்டிப்பாக ஒர்த்தான டேப் தான். ஒன்லி ஃபார் ப்ரௌசிங்க்கு பர்பஸ்க்காக மட்டும் நீங்கள் தேடுறீங்க, ஒரு டேப் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ரேம் கம்மி, வெர்ஷன் கம்மிங்கிறனால நிறைய ஆப் சப்போர்ட் கிடையாது. பட் ஆனால் ப்ரௌசிங்க்கு பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஆப்ஸ் ஏற்ற முடியாது. ஒன்லி ப்ரௌசிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்க, குழந்தைங்களுக்காக யூஸ் பண்ணுற யூடியூப் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த டேப் வாங்குங்க. மல்டி மல்டி டாஸ்கிங் செட் ஆகாது, கண்டிப்பாக டேப் லேகிங்காக இருக்கும் மற்றவங்களுக்கு. கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கவங்க மட்டும் இந்த டேப் வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய ஸ்டாக்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக சரி, எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீயாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டேப் வாங்கணுங்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. ஃப்ரீ டெலிவரியோட உங்களுக்கு ஒரு நாளில் டேப் உங்களை ரீச் ஆகும். Thanks for வாட்சிங் வீடியோ.